வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 6 பிறவியின் நோக்கம் யாதென இன்றைக்கு சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். பிறவியின் நோக்கம் என்பது முக்தி அடைவது, மோட்சம் பெறுவது, முழுமை பெயர் எய்துவது என்று நாம் சொன்னால் நம்மை சிலர் கேலியாக பார்ப்பார்கள். இருக்கட்டும். அப்படி மோட்சம், முக்தி, முழுமை பேறு என்கிற வார்த்தைகளுக்கு அர்த்தம் புரிந்து கொள்ளவும் வேண்டாம், அப்படி ஒரு வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டாம். ஆனால் செய்யும் தொழிலே தெய்வம் என்று, அங்கே தொழில் என்பது வினை, செயல் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஒவ்வொரு செயலாற்றுகிற போதும் வினை புரிகிற போதும் அதை தெய்வத்தோடு இணைந்த செயலாக நினைத்து செய்தால் அதுதான் கர்மயோகம். அந்த வழியிலும் கூட முக்தி என்கிற சொல்லை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமலே முக்தி பெறலாம், மோட்சம் பெறலாம், முழுமை பெற அடையலாம் என்பதுதான். அந்த வகையில் முக்தி என்பது, மோட்சம் என்பது, முழுமை பேறு என்பது என்னவென்றால், இறைநிலையை உணர்ந்து கொண்டு நாம் வந்ததன் நோக்கம் என்ன என்பதனை புரிந்து கொண்டு இருக்கிற கடமையாற்றுகிற போது இயற்கைக்கும் சக மனிதர்களுக்கும் தீங்கு விளைவிக்காமல் வாழ்க்கையை அனுபவித்தல், வாழ்தல் என்பதுதான். அப்படி அனுபவிக்கிற வாழ்கிற அந்த வாழ்க்கையிலே எந்த இடத்திலும் இயற்கைக்கும் மனிதனுக்கும் ஊறு விளைவிக்காமல் இருப்பது என்பது எப்போது இயலும் என்றால், நாம் இந்த இயற்கை நம்முடைய மூலம் இயற்கை என்பதனை நன்றாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் அந்த விழிப்புணர்வு நமக்கு கிட்டும் என்பதனால தான் பிறவின் நோக்கம் முக்தி, மோட்சம், முழுமை பேறு அடைதல் என்று சொல்கிறார். நீங்கள் ஒன்று சிந்தித்து பாருங்களேன். 5 அறிவு வரை விலங்கினங்கள் வரை எந்த ஒன்றுக்கும் தன்னுடைய மூலத்தை சிந்தித்து பார்க்கிற ஆற்றல் இல்லை. அவைகள் வருகின்றன, தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கின்றன, அவ்வளவுதான். அதுவேதான் மனிதனுடைய வாழ்க்கை என்றால், பாரதியார் சொன்னது போல பல வேடிக்கை மனிதர்கள் போலே நாமும் விழுந்து விடுவோம் அல்லவா? அப்படி அல்ல. இயற்கை மனிதனை எப்படிதான் படைத்திருக்கிறது. தன் மூலத்தை அறிவதற்கு ஏற்ற சிந்தனா ஆற்றலோடு தான் இந்த மனித இனத்தை படைத்திருக்கிறது என்பதிலிருந்தே புரிந்து கொள்ள முடியும். மனிதன் தன்னுடைய மூலத்தை உணர்ந்து வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ள வேண்டியது என்பதுதான் வாழ்வின் நோக்கம், பிறவியின் நோக்கம் என்று இருக்க முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.